ஸ்ட்ரோக் இருக்கு.
வணக்கம்.
இன்னைக்கு தான் சார் ரெடியாகி வந்தாங்க. நான் வந்துட்டேன்னா அதுக்குள்ள.
ஆ சரி, ஆ பரவாயில்ல.
இப்போ ஒரு மரத்தடியில் ஒரு குரு வந்துட்டு சீடர்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, பாடமெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பாடம் சொல்லிட்டு இருக்கும்போது பாடம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சீடன் நினச்சி கேட்குறான், குருவே இந்த உலகம் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறான். குரு கிட்ட கேட்குறான், சீடன் கேட்குறான். அப்போ குரு சொல்கிறாரு, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், பூனையோட பல்லு நல்லதா கெட்டதான்னு கேட்குறான். அப்போ நீ போய் அதை கேட்டுட்டு வான்னு சொல்கிறான். அப்போ அந்த சீடனுக்கு தெரியலை. அப்போ தெரிஞ்சவங்கிட்ட எல்லாம் கேட்குறான். மறுநாள் வகுப்புக்கு வரும்போது குரு கிட்ட சொல்கிறேன், எனக்கு நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் எனக்கு கிடைக்கல, அந்த பதில் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லும்போது, நீ கேட்ட என்கிட்ட கேட்ட இல்லையா உலகம் நல்லதா கெட்டதான்னு, அந்த கேள்விக்கான பதில் தான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டல, அந்த கேள்விக்கும் ரெண்டுக்கும் ஒரே பதில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். என்னன்னா, பூனையோட பல்லு வந்துட்டு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதுக்கு பூனைக்கு வந்துட்டு தன்னோட குழந்தைகளுக்கு அந்த பல் எப்படின்னா நல்லது. ஏன்னா வலிக்காமல் அந்த பல்லால் அந்த தன்னோட குட்டிகளை தூக்கிட்டு போகும். அதே மாதிரி எலிக்கு அந்த பல் எப்படின்னா கெட்டது. ஏன்னா அந்த எலியை உணவாக அந்த பல்லை வச்சு தான் பயன்படுத்திக்குது பூனை. அதே மாதிரி தான் உலகத்தை நம்ம எப்படி பார்க்குறோமோ, நல்லதாக பார்த்தா அது நமக்கு நல்லதாக தான் தெரியும், கெட்டதாக பார்த்தா கெட்டதாக தான் தெரியும்னு குரு வந்துட்டு சீடருக்கு சொல்லுவார். அந்த மாதிரி நம்ம எல்லா செயல்களையும் நல்லதாக பார்ப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.